ஃபைவ் எஸ் மேலாண்மை அமைப்பு, five S management system. Five S மேலாண்மை அமைப்பின் அற்புதமான விஷயங்களை கற்றுக்கொள்வோம். இது நேரம், பொருட்கள் மற்றும் வளங்களை வீணடிப்பதை குறைக்க வேண்டிய அதே நேரத்தில் பணியிட செயல்திறன், உற்பத்தி திறன், பாதுகாப்பு மற்றும் மன வலிமையை மேம்படுத்துவதற்கான வழிமுறையாகும். இப்போது அதை பற்றி அறிந்து கொள்வோம். முதலில் ஃபைவ் எஸ் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் சுத்தமான பணியிடத்தை வைத்திருப்பதன் மூலம் எவ்வளவு நேரத்தையும் ஆற்றலையும் சேமிக்க முடியும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதற்காக ஃபைவ் எஸ் மேலாண்மை அமைப்பு உங்களுக்கு உதவும். ஃபைவ் எஸ் என்பது வேலை செய்யும் இடத்தில் உற்பத்தி திறன் மற்றும் செயல்திறனை அதிகரிக்க உருவாக்கப்பட்ட ஒரு ஜப்பானிய வழிமுறையாகும். இது ஒழுங்கையும் தூய்மையையும் பராமரிப்பதில் கவனம் செலுத்தும் ஒரு முறைமைப்படுத்தப்பட்ட அணுகுமுறையாகும். அதே நேரத்தில் எல்லாம் அதன் நியமிக்கப்பட்ட இடத்தில் இருப்பதை இது உறுதி செய்கிறது. ஃபைவ் எஸ் இன் கோட்பாடுகளை பின்பற்றுவதன் மூலம் வணிகங்கள் தேவையற்ற கழிவுகளை குறைக்கலாம், டவுன் டைம் நேரத்தை குறைக்கலாம் மற்றும் பாதுகாப்பான, அதிக உற்பத்தி கொண்ட வேலை சூழலையும் உருவாக்கலாம். இந்த வழிமுறையின் ஐந்து படிகளை புரிந்து கொள்வது முக்கியம். ஏனெனில் ஒவ்வொரு எஸ்ஸும் ஒரு அடிப்படை கோட்பாட்டை குறிக்கிறது. ஃபைவ் எஸ் முறையை படிப்படியாக விரிவாக அறிந்து கொள்வோம். முதல் எஸ், செய்ரி அல்லது வரிசைப்படுத்துதல். செய்ரி என்றால் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் வரிசைப்படுத்துதல் என்று பொருள்படும். இது வேலை செய்யும் இடத்தில் இருந்து தேவையற்ற பொருட்களை அகற்றுவதை விளக்குகிறது. அதாவது உண்மையிலேயே தேவைப்படும் பொருட்களை மட்டுமே வைத்திருக்க வேண்டும். இது ஒழுங்கீனத்தை குறைக்கிறது. அத்துடன் இது பணியிடத்தையும் மிகவும் திறமையானதாகவும் ஒழுங்கமைவு கொண்டதாகவும் ஆக்குகிறது. சீட்டன் என்றால் ஒழுங்கான ஒழுங்கமைத்தல் அல்லது ஒழுங்கமைத்தல் என்று பொருள். சீட்டன் என்றால் ஹிந்தியில் ஒழுங்கமைத்தல் மற்றும் ஆங்கிலத்தில் செட் இன் ஆர்டர் என்று பொருள். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நியமிக்கப்பட்ட மற்றும் நிலையான இடம் இருப்பதை உறுதி செய்வதை இது விளக்குகிறது. இதனால் தேவைப்படும்போது அதை எளிதாக கண்டறிய முடியும். இந்த அமைப்பு பணியிடத்தை திறமையானதாகவும் ஒழுங்கமைவு கொண்டதாகவும் ஆக்குகிறது. மூன்றாவது எஸ், சீசோ அல்லது சுத்தம் செய்தல்.
சீசோ என்றால் ஹிந்தியில் தூய்மை மற்றும் ஆங்கிலத்தில் பிரகாசம் என்று பொருள்படும். இந்த படிநிலையில் பணியிடத்தை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருப்பது அடங்கும். தவறாமல் சுத்தம் செய்வதன் மூலம் நாம் பணியிடத்தை மிகவும் கவர்ச்சிகரமானதாக ஆக்குவதோடு மட்டுமல்லாமல் பாதுகாப்பையும் மேம்படுத்துகிறோம், உற்பத்தி திறனையும் அதிகரிக்கிறோம். நான்காவது எஸ் சிகெட்சு, தரப்படுத்துதல் என்று பொருள். சிகெட்சு என்றால் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் தரப்படுத்துதல் என்று பொருள்படும். இந்த படிநிலை முதல் மூன்று கட்டங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட செயல்முறைகளை தொடர்ந்து பராமரிப்பதில் கவனம் செலுத்துகிறது. தெளிவான தரநிலைகளை நிறுவுவதன் மூலம் பணியிடம் எல்லா நேரங்களிலும் ஒழுங்கமைக்கப்பட்டு சுத்தமாக வைக்கப்பட்டு அதன் சீரான தன்மையை உறுதி செய்கிறது. ஐந்தாவது எஸ் ஷிட்சுகே, ஒழுக்கம் என்று பொருள்படும். கடைசி மற்றும் ஐந்தாவது எஸ் ஷிட்சுகே ஆகும். அதாவது ஹிந்தியில் ஒழுக்கம் என்றும் ஆங்கிலத்தில் நிலைத்தன்மை என்றும் பொருள்படும். அனைத்து ஊழியர்களும் இந்த விதிகளை பின்பற்றி அவற்றை ஒரு பழக்கமாக மாற்ற வேண்டும் என்பதே இதன் பொருள். ஒழுக்கம்தான் ஃபைவ் எஸ் அமைப்பை வெற்றிகரமானதாக்குகிறது. சுருக்கம்: ஃபைவ் எஸ் அமைப்பின் ஐந்து படிநிலைகளை பற்றி நாம் கற்றுக்கொண்டோம். அதாவது தரவரிசைப்படுத்தல், ஒழுங்கமைத்தல், சுத்தம் செய்தல், தரப்படுத்தல் மற்றும் நிலைநிறுத்துதல். ஃபைவ் எஸ் அமைப்பு பணியிடத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது, செலவுகளை குறைக்கிறது, பாதுகாப்பான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட பணிச்சூழலை உருவாக்குகிறது. இந்த கோட்பாடுகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் பணியிடத்தை மிகவும் பயனுள்ளதாகவும் திறன்மிக்கதாகவும் மாற்றலாம். இப்போது உங்களுக்கான ஒரு செயல்பாடு. உங்கள் வீட்டிலும் ஃபைவ் எஸ் அமைப்பை தொடங்குவது பற்றி சிந்தியுங்கள். ஒழுங்கற்ற அலுவலகத்தில் அல்லது தொழிற்சாலையில் வேலை செய்வதை கற்பனை செய்து பாருங்கள். அங்கு கருவிகள் தவறான இடத்தில் வைக்கப்பட்டுள்ளன மற்றும் சுத்தம் செய்வது புறக்கணிக்கப்படுகிறது. இது உங்கள் செயல்திறன், பாதுகாப்பு மற்றும் உற்பத்தி திறனை எவ்வாறு பாதிக்கும்? இப்போது ஃபைவ் எஸ் முறையை செயல்படுத்துவது பற்றி சிந்தியுங்கள். அதன் மூலம் உங்கள் பணியிடத்தில் என்ன மாதிரியான நேர்மறையான மாற்றங்களை காண்பீர்கள்?